இத மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணா நான் தைரியமா எக்ஸாம் எழுதிருவேன் இவ்வளவுதானா இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ரொம்ப தெளிவான விதிமுறைகளோட நடத்துறாங்க தேர்வு எழுதுறவங்களுக்காக டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்லயும் யூடியூப்லயும் ஒரு படமே வெளியிட்டு இருக்காங்க பாக்கலாமா ஆ கண்டிப்பா டிஎன்பிஎஸ்சி தேர்வு எழுதுபவர்களுக்கான வழிமுறைகள் தேர்வர்கள் தேர்வு ஆரம்பிப்பதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்னால அதாவது கண்டிப்பா காலையில ஒன்பது மணிக்கு தேர்வு மையத்துக்கு வந்துடணும் கொரோனா போன்ற நோய் தொற்று பரவும் காலகட்டங்களில் ஹேண்ட் சானிடைசர் முகக்கவசம் சமூக இடைவெளியை கடைபிடித்தல் அவசியம் தேர்வு எழுத வருபவர்கள் ஹேண்ட் சானிடைசரை அவசியம் கொண்டு வர வேண்டும் தேர்வு தொடங்குவதற்கு நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு முன்னாடியே கேட்ட க்ளோஸ் பண்ணிடுவாங்க அதுக்கப்புறம் என்ன காரணம் சொன்னாலும் உள்ள அனுமதிக்க மாட்டாங்க சார் எக்ஸாம் எழுதணும் நாப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி கேட்ட க்ளோஸ் பண்ணும் மணி ஒன்பது இருபதாச்சே சாரி சார் லேட் ஆயிடுச்சு நான் ஒன்னும் பண்ண முடியாதுமா தேர்வானே உத்தரவு முடிதான் நடக்க முடியும் ரொம்ப முக்கியமான விஷயம் காயத்ரி ஃபர்ஸ்ட் எல்லாம் பத்து மணிக்கு எக்ஸாம் ஹாலுக்கு போனா போதும் அப்படியே லேட் ஆனாலும் பத்தரை மணி வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க ஆனா இப்ப எல்லாம் அப்படி இல்ல ஷார்பா ஒன்பது மணிக்கே அங்க இருக்கணும் தேர்வு தொடங்குவதற்கு முப்பது நிமிடத்திற்கு முன்னாடியே தேர்வு மையத்துல இருக்கிற டிஸ்ப்ளே போர்டுல உங்களோட ரெஜிஸ்டர் நம்பரை பார்த்து அந்த ஹாலுக்கு போகணும் ஹால் டிக்கெட் மற்றும் பிளாக் பால் பாயிண்ட் பேனா மட்டும் எடுத்துக்கிட்டு நீங்க ஹாலுக்கு போகணும் தேர்வு கூடத்துக்குள்ள மொபைல் ஃபோன் வாட்ச் லேப்டாப் கால்குலேட்டர் இந்த மாதிரி எந்த எலக்ட்ரானிக் பொருட்களையும் எடுத்துக்கிட்டு போக கூடாது மருந்து எடுத்துக்கிட்டு போயிட்டீங்கன்னா அதை வெளியில தான் வைக்கணும் அத வேற யாராவது எடுத்துக்கிட்டு போயிட்டா அதுக்கு தேர்வாணையமோ தேர்வு மையமோ பொறுப்பேற்காது இந்த தேர்வுக்காக உங்களுக்கு ஹால் இருக்கிற வழிமுறைகளை முதல்ல படிக்கணும் ஓஎம்ஆர் விடைத்தாள் கொடுப்பாங்க இந்த விடைத்தாள்ல இரண்டு பக்கங்கள் இருக்கும் இந்த விடைத்தாள்ல எந்த பக்கத்திலயும் தேவையற்ற குறிப்புகள் எழுதுவதோ குறியீடுகள் செய்வதோ சேதப்படுத்தவோ கூடாது அப்படியே ஏதாவது செஞ்சீங்கன்னா உங்களுடைய விடைத்தாள் செல்லாதது ஆகிவிடும் ஓஎம்ஆர் விடைத்தாளின் இரண்டாம் பக்கத்துல தரப்பட்டிருக்கிற அறிவுரைகளை படிச்சிட்டு கீழ் பக்கத்துல தரப்பட்டுருக்கற கட்டத்துல தேர்வு எழுதுறதுக்கு முன்னால கையெழுத்து போடணும் ஓஎம்ஆர் விடைத்தாளோட பக்கம் ஒன்னுல ரெண்டு பகுதி இருக்கு பகுதி ரெண்டுல பிரிண்ட் ஆகியிருக்கிற உங்களோட ஃபோட்டோ பெயர் பதிவு எண் பாடம் தேர்வு மையம் மற்றும் தேர்வு கூடத்தின் பெயர் தேதி இந்த விவரங்கள்லாம் சரியா இருக்கான்னு பாத்துக்கணும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கொஸ்டின் பேப்பர்ல பிரிண்ட் சரியா இருக்குதா பேஜ் நம்பர் மிஸ் ஆகாம இருக்குதா இதெல்லாம் தரவா செக் பண்ணிக்கோங்க நீங்க ஆன்சர் பண்ணதுக்கு பிற்பாடு அந்த மாதிரி ஏதாவது இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா என்னால ரீப்ளேஸ் பண்ண முடியாது இந்த பிரிண்டான விவரங்கள்ல ஏதாவது தவறு இருந்தால் உடனடியா தேர்வு கூட கண்காணிப்பாளர் கிட்ட தெரியப்படுத்தணும் தேர்வு தொடங்குறதுக்கு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வினாத்தாள் புக் கொடுப்பாங்க அத முழுவதுமா சரியா இருக்கான்னு பாக்கணும் ஏதாவது குறைபாடு இருக்கும் பட்சத்துல தேர்வு கண்காணிப்பாளர்கிட்ட உடனே தெரியப்படுத்தணும் உங்களுடைய வினாத்தாள்ல உள்ள நம்பரை ஓஎம்ஆர் விடைத்தாள்ல எழுதணும் நீங்க எழுதின நம்பரை அந்தந்த நம்பர் உள்ள கட்டத்துல கருப்பு மையால ஷேட் பண்ணணும் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நீங்க மனசுல பதிவு பண்ணிக்கணும் கருப்பு கலர் பால் பாயிண்ட் பேனாவை தான் நீங்க யூஸ் பண்ணணும் பென்சிலை உபயோகப்படுத்த கூடாது ப்ளூ கலர் பேனாவாலேயோ இல்ல வேற கலர் பேனாவாலேயோ இல்ல இங்கு பேனாவிலேயோ எழுதுனா உங்களோட விடைத்தாள் செல்லாததாக்கப்படும் அதனால கருப்பு கலர் பால் பாயிண்ட் பேனாவை கூடுதலாவே கையில வச்சுக்கோங்க மேலும் வினாத்தாள் தொகுப்பு என்ன தவறா குறிப்பிட்டீங்கன்னா உங்களுடைய விடைத்தாள் செல்லாதது ஆகிவிடும் கேள்வித்தாள்ல இருக்கிற கேள்விகளையும் பதில்களையும் நல்லா படிச்சு மனசுல பதிய வச்சுக்கோங்க அதுக்கப்புறம் ஓஎம்ஆர் விடைத்தாள்ல இருக்கிற அத்தனை கேள்விகளுக்கும் தவறாம விடை அளிக்க வேண்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க கருப்பு நிற பால் பாயிண்ட் பேனாவை தான் பயன்படுத்தணும் நீங்க விடை அளிக்கிறதுக்காக ஏ பி சி டி இ என ஐந்து வட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும் சரியான விடைக்குண்டான கட்டத்துல ஷேட் பண்ணணும் ஒரு குறிப்பிட்ட கேள்விக்கு விட தெரியலன்னா என்ற வட்டத்தை அவசியம் ஷேட் ஏனெனில் தவறான வழிமுறைகளை தடுக்கும் விதமாகவும் நேர்மையான தேர்வர்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்பட்டு என்ற நல்ல நோக்கத்துடன் தேர்வாணையம் இந்த முடிவினை எடுத்துள்ளது ஒவ்வொரு கேள்விக்கு ஒரு பதில் மட்டுமே விடையாக இருக்க வேண்டும் இரண்டு வட்டங்களில் ஷேட் பண்ணக்கூடாது நீங்க வட்டத்துல ஷேட் பண்ணாம இந்த மாதிரி டிக்மார்க் பண்றதோ இன்டூ பண்றதோ டாட் பண்றதோ பகுதியாக ஷேட் பண்றதோ உள்ளுக்குள்ள வட்டம் போட்டாலோ நீங்க நல்லா படிச்சிருந்து சரியான விடையாக இருந்தாலும் இந்த மாதிரி குறியீடு செஞ்சா உங்க விடைத்தாள் இன்வாலிட் ஆகிவிடும் அதனால சரியான முறையில் வட்டத்தை முழுமையா ஷேட் பண்ணணும் ஒவ்வொரு கேள்விக்கும் விடை அளிக்கிறப்போ ஒரே ஒரு சரியான விடைய மட்டும்தான் நிரப்பணும் எந்த ஒரு கேள்விக்கும் வட்டத்தை நிரப்ப தவறும் பட்சத்தில் உங்களது விடைத்தாள் இன்வாலிட் ஆகிவிடும் விடைத்தாளின் பக்கம் ஒன்றில் அனைத்து கேள்விகளுக்கும் விடையளித்த பின்னர் இ விடையாக குறித்து உள்ளீர்கள் என கணக்கிட்டு எழுத வேண்டும் அதன் பிறகு முதல் காலத்தில் ஏயில் உள்ள எண்ணிக்கையான பதினேழு இரண்டாம் காலத்தில் ஏயில் உள்ள எண்ணிக்கையான பதினான்கு மூன்றாம் காலத்தில் ஏயில் உள்ள எண்ணிக்கையான பதினாறு இந்த மூன்றையும் சேர்த்து கூட்டிக் கொள்ளவும் பதினேழு பிளஸ் பதினான்கு முப்பத்தி ஒன்று பிளஸ் பதினாறு நாற்பத்தி ஏழு இந்த கூட்டுத்தொகையான தொகையான நாற்பத்தி ஏழை பிரிவு மூன்று ஏயில் உள்ள ஏ கட்டத்தில் நிரப்ப வேண்டும் பூஜ்ஜியம் நான்கு ஏழு என்று நிரப்ப வேண்டும் பின்னர் முதல் காலத்தில் பி யில் உள்ள எண்ணிக்கையான பத்தொன்பது இரண்டாம் காலத்தில் பி யில் உள்ள எண்ணிக்கையான பதினாறு மூன்றாம் காலத்தில் பி யில் உள்ள எண்ணிக்கையான பதினாறு இந்த மூன்றையும் சேர்த்து கூட்டிக்கொள்ளவும் பத்தொன்பது பிளஸ் பதினாறு முப்பத்தி ஐந்து பதினாறு ஐம்பத்தி ஒன்று இந்த கூட்டுத் தொகையான ஐம்பத்தி ஒன்றை பிரிவு மூன்று ஏ யில் உள்ள பி கட்டத்தில் நிரப்ப வேண்டும் அதுபோல முறையே மூன்று காலங்களில் உள்ள சி மூன்று காலங்களில் உள்ள டி மூன்று காலங்களில் உள்ள இ ஆகியவற்றை கூட்டிக் கொள்ளவும் பின்னர் அந்த கூட்டுத் தொகையை பகுதி இரண்டில் பிரிவு மூன்று ஏ உள்ள சி டி ஆகிய கட்டங்களில் அந்தந்த கூட்டுத்தொகையை எழுத வேண்டும் அதன் பிறகு பிரிவு மூன்று பி யில் அதற்குரிய வட்டங்களை நிரப்ப வேண்டும் இந்த இவைகளின் கூட்டு தொகை அதாவது ஏ நாற்பத்தி ஏழு பி ஐம்பத்தி ஒன்று சி ஐம்பத்தி இரண்டு டி முப்பத்தி ஒன்பது இ பதினொன்று இவைகளின் கூட்டத்தொகை இருநூறு என்றால் வழங்கப்பட்டுள்ள வினாத்தாளில் உள்ள வினாக்களின் எண்ணிக்கையும் சமமாக அதாவது இருநூறாக இருக்க வேண்டும் இதற்காக தேர்வு நேரத்திற்கு பின் பதினைந்து நிமிடங்கள் கூடுதலாக வழங்கப்படுகிறது இதில் ஏதேனும் தவறு இருப்பின் ஐந்து மதிப்பெண்கள் குறைக்கப்படும் எல்லாரும் நல்ல கவனமா டோட்டல் பண்ணுங்க இதுல ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா நீங்க எடுக்கிற மார்க்ல இருந்து அஞ்சு மார்க் உங்களுக்கு கழிச்சிருவாங்க தேர்வு முடிந்த பின்னர் ஓஎம்ஆர் விடைத்தாள் பிரிவு நான்கில் கையெடுத்து போட வேண்டும் அனைத்து கேள்விகளுக்கான விடைகளை அளித்த பின்னர் உங்களது இடது கை பெருவிரல் ரேகை பதிவினை பகுதி ஒன்னின் கீழ் பக்கத்தில் உரிய இடத்தில் பதிக்கவும் ரேகையை பதிய வைத்ததும் கைகளை நன்றாக துடைத்து கொள்ள வேண்டும் மற்ற பகுதிகளில் மைப்பட்டுவிட்டால் உங்களுடைய விடைத்தாள் செல்லாதது ஆகிவிடும் தேர்வர்கள் கையெழுத்திட்டு இடது கை பெருவிரல் ரேகையை பதித்த பிறகு தேர்வு கூட கண்காணிப்பாளர் அதில் கையெழுத்திடுவார் உங்கள் விடைத்தாளில் நீங்கள் குறித்துள்ள அனைத்து விவரங்களுக்கும் நீங்கள் மட்டுமே பொறுப்பாவீர்கள் எனவே விவரங்கள் சரியாக உள்ளனவா என்று உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் தேர்வுக்கு நன்றாக படித்து உங்களை தயார்படுத்திக் கொள்வதுடன் இந்த அறிவுரைகளையும் சரியாக பின்பற்றி தேர்வு எழுதுங்கள் நன்றி வணக்கம் இப்ப நல்லா புரிஞ்சுதா ரொம்ப முக்கியமான விஷயம் காயத்ரி தேர்வாணையம் தரவரிசைப்படிதான் ஆர்டர் அனுப்புவாங்க இடைத்தரகர்கள் மூலம் தவறான வழியில போய் ஏமாந்துட வேண்டாம் அப்படி யாராவது ஏமாந்துட்டாங்கன்னா அதுக்கு தேர்வாணையம் பொறுப்பாகாது பயத்தெல்லாம் விட்டுட்டு தைரியமா எக்ஸாம் எழுது ஆல் தி வணக்கம் இன்றைக்கு ஒரு குரட்பா பார்ப்போம் என்ன அதிகாரத்துல அதிகாரத்துல உழவினார் கைமடங்கி விட்டேம் என் பார்க்கும் நிலை உளவு உழவர்கள் உழவு தொழிலை செய்யாராயன் செய்யாவிட்டார் துறவிகளுக்கும் அவ்வரத்தில் உறுதியோடு நிற்றல் இயலாததாம் புதிய மாவட்டமாக மயிலாடுதுறை உதயம் சென்னை டிசம்பர் இருபத்தி தமிழகத்தின் முப்பத்தி எட்டாவது மாவட்டமாக மயிலாடுதுறை மாவட்டத்தை முதல்வர் எடப்பாடி கே பழனிசாமி திங்கட்கிழமை தொடங்கி வைத்தார் தலைமைச் செயலகத்தில் இருந்து காணொலி வழியாக புதிய மாவட்டத்தை அவர் தொடங்கினார் இது குறித்து தமிழக அரசு வெளியிட்ட செய்தி நாகப்பட்டினம் மாவட்டத்தை இரண்டாக பிரித்து தமிழகத்தின் முப்பத்தி எட்டாவது மாவட்டமாக மயிலாடுதுறை உருவாக்கப்படும் என்று தமிழக சட்டப்பேரவையில் விதி நூத்தி பத்தின் கீழ் முதல்வர் பழனிசாமி அறிவிப்பு வெளியிட்டார் இந்த அறிவிப்பின் அறிவிப்பின்படி மயிலாடுதுறை மாவட்டத்தை உருவாக்கிட கடந்த ஏப்ரலில் அரசாணை வெளியிடப்பட்டது மேலும் மாவட்ட உருவாக்கத்துக்காக சிறப்பு அலுவலர் நியமிக்கப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன நான்கு வட்டங்கள் புதிய மாவட்டமான மயிலாடுதுறையானது இரண்டு வருவாய் கோட்டங்களை கொண்டதாக இருக்கும் மயிலாடுதுறை சீர்காழி ஆகிய வருவாய் கோட்டங்களையும் மயிலாடுதுறை சீர்காழி குத்தாலம் தரங்கம்பாடி ஆகிய நான்கு வருவாய் வட்டங்களையும் பதினைந்து வருவாய் குறு வட்டங்களையும் இருநூத்தி வருவாய் கிராமங்களையும் உள்ளடக்கி தோற்றுவிக்கப்பட்டுள்ளது ஆறு புதிய மாவட்டங்கள் தமிழகத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை முப்பத்தி இரண்டு மாவட்டங்கள் இருந்தன கடந்த நான்கு ஆண்டுகளுக்குள் ஆறு புதிய மாவட்டங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து செங்கல்பட்டு விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து கள்ளக்குறிச்சி திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து தென்காசி வேலூர் மாவட்டத்தை பிரித்து திருப்பத்தூர் ராணிப்பேட்டை ஆகிய புது புதிய மாவட்டங்கள் உருவாக்கப்பட்டன இதனால் தமிழகத்தின் ஒட்டுமொத்த மாவட்டங்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஏழாக உயர்ந்தது நாகப்பட்டினம் மாவட்டத்தை பிரித்து மாநிலத்தின் முப்பத்தி மாவட்டமாக மயிலாடுதுறை உதயமாகியுள்ளது உதயமாகியுள்ளதுக்குள் இருபத்தி அஞ்சு நகரங்களில் மெட்ரோ ரயில் சேவை ஓட்டுநர் இல்லாத மெட்ரோ ரயில் பிரதமர் தொடங்கி வைத்தார் தில்லியில் திங்கட்கிழமை ஓட்டுநர் இல்லாத மெட்ரோ ரயிலை காணொலி காட்சி மூலம் கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார் பிரதமர் மோடி காலியாக இருக்கும் ஓட்டுநர் அறை புதுதில்லி டிசம்பர் இருபத்தெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்குள் மெட்ரோ ரயில் சேவை இருபத்தைந்து நகரங்களுக்கு விரிவுபடுத்தப்படும் என்றும் அப்போது மெட்ரோ ரயில் சேவையின் பயண தூரம் ஆயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் தொலைவு கொண்டதாக இருக்கும் என்றும் பிரதமர் மோடி தெரிவித்தார் ஓட்டுநர் இல்லாத மெட்ரோ ரயில் சேவையை இயக்கும் உலக நாடுகள் பட்டியலில் இந்தியாவும் தற்போது இணைந்துள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார் நாட்டிலேயே முதன் முதலாக ஓட்டுநர் இல்லாத மெட்ரோ ரயில் சேவையை தில்லியில் முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் தூரம் கொண்ட மெஜந்தா வெளித்தடத்தில் காணொலி வாயிலாக பிரதமர் மோடி திங்கட்கிழமை தொடங்கி வைத்தார் தேர்வுகள் கட்டாயம் நடைபெறும் சென்னை டிசம்பர் இருபத்தி எட்டு தமிழகத்தில் மாநில பாடத்திட்டத்தில் பத்து பதினொன்று பனிரெண்டாம் வகுப்புகளுக்கு பொதுத் தேர்வு கட்டாயமாக நடத்தப்படும் என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் கூறினார் பத்தாண்டுகளில் சிறந்த கிரிக்கெட் வீரர் விருது வென்றார் விராட் கோலி டிசம்பர் இருபத்தி எட்டு கேப்டன் ரஹானேவின் அருமையான பேட்டிங் பவுலர்கள் பும்ரா அஸ்வின் உள்ளிட்டோரின் அற்புதமான பந்து வீச்சு ஆகியவற்றால் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்டில் இந்தியா வெற்றியை நோக்கி முன்னேறி வருகிறது மகாராஷ்டிரா மாநிலம் அமராவதியில் அண்மையில் நடைபெற்ற உலகளவிலான பழுதூக்கல் சாம்பியன்ஷிப் சப் ஜூனியர் பிரிவில் வெள்ளிப்பதக்கம் வென்ற திருவள்ளுவர் மாவட்டம் பெருமாள்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த எல் ஹபினே நாசா ஏவுகணையில் பறக்கவுள்ள தஞ்சாவூர் மாணவரின் சிறிய செயற்கைக்கோள் தஞ்சாவூர் டிசம்பர் இருபத்தி ஆறு தஞ்சாவூர் சாஸ்திரா நிகர்நிலை பல்கலைக்கழக மாணவர் கண்டுபிடித்த சிறிய செயற்கைக்கோள் அமெரிக்காவின் நாசா விண்வெளி தளத்திலிருந்து விண்ணில் ஏவப்பட உள்ளது தஞ்சாவூர் கரந்தையைச் சேர்ந்தவர் எஸ் ரியாசுதீன் இவர் சாஸ்திரா நிகர்நிலை பல்கலைக்கழகத்தில் இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார் இவர் வடிவமைத்துள்ள சிறிய செயற்கைக்கோள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டில் நாசா விண்வெளி தளத்திலிருந்து ஏவப்பட உள்ளது இது குறித்து செய்தியாளர்களிடம் மாணவர் வியாசுதின் சனிக்கிழமை தெரிவித்தது நாசா விண்வெளி மையம் மற்றும் ஐ டு லேனிங் அமைப்பு இணைந்து கியூபின் ஸ்பேஸ் என்ற விண்வெளி ஆய்வு போட்டிகளை நடத்தி வருகிறது இதில் எழுபத்தி மூன்று நாடுகளைச் சேர்ந்த சுமார் இருபதாயிரத்துக்கும் அதிகமான மாணவர்கள் பங்கேற்கின்றனர் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கான போட்டியில் நான் பங்கேற்றேன் தொடர்ந்து ஆய்வில் ஈடுபட்டு வந்த நிலையில் பிசன் ஒன் மற்றும் விசன் டூ இரண்டு சேர்க்கைக்கோள் தேர்வாக